திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே.
சாங்கா ஒரு டீயை போடப்பா.
என்னண்ணே ஒரு மாதிரி கவலையா இருக்க?
தலைவரை நினச்சேன், மனசு பாரமாக இருக்குது. அந்த காலத்திலே உன்ன மாதிரி ஒரு டீ கடைக்காரன் இருந்திருந்தான்னா அதெல்லாம் நினச்சி பார்த்தேன்.
இது என்ன மாதிரி ஒரு டீ கடைக்காரனா? என்னதான் நீ காசு கொடுக்காம டீ குடிச்சாலும் உனக்கு என் மேல ஒரு பாசம் இருக்கதான் செய்யுதுன்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. எங்கள் தலைவரோட தலைவர் annadurai, அவருக்காக 3 கிலோமீட்டர் நடந்தே போய் டீயும் பக்கோடாவும் வாங்கிட்டு வருவாராம்.
என்ன ஆச்சரியம், annadurai ஆபீஸை சுத்தி 3 கிலோமீட்டருக்கு ஒரு டீ கடை கூட இல்ல. அவ்வளோ வர பட்டிக்காடா இருந்திருக்கு மதராசு. பக்கடா சாப்பிடண மேல உருட்டு.
யோ, 3 கிலோமீட்டர் நடந்தே போயிருக்காரியா?
நடந்து போனது சரின்னு திரும்பி வரும்போதும் நடந்தே வந்தாரா?
அட ஆமா ஐயா.
அவ்வளோ நேரம் டீ ஆறி போகாமலா இருந்திருக்கு.
யோ, நான் தளபதியோட தியாகத்தை பேசிட்டு இருக்கேன், லந்து காட்டுறிய நீ.
கோஜிகாதன, ஒரு வாடகை சைக்கிள் கூட எடுக்க வக்கில்லாத அளவுக்கு ஏழையா இருந்துச்சு உங்க தலைவர் குடும்பம், அப்படிதானே?
யோ, தலைவருடைய மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும்.
ஆமா ஆமா, பாவம்தான். ஆமா, annadurai மண்டையை போட்ட பிறகு உங்க தலைவர் குடும்பம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பமா அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கே, அது எப்படின்னு?
கடுமையான உழைப்பு, அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். அதில் தளபதி ஒரு காமெடி சொன்னார் பாரு.
அவரே காமெடி தான். அவர் சொன்னா நல்லா தான் இருக்கும். சொல்லு சொல்லு.
அதில் பாரு, டீ பக்கோடா வாங்க கொடுத்த ஒரு ரூபால 50 பைசா அப்பவே கமிஷன் அடிச்சிருவாரா.
30% தானே கமிஷன், அன்னைக்கே 50%? உங்க தலைவர் எல்லாத்துலயும் கெத்துதான்ப்பா.
யோ, அவர் தைரியமான ஆளியா, எல்லாம் ஓப்பனா பேசக்கூடிய ஒரு தில்லு.
கமிஷன் அடிக்கிறதுக்கு அன்னைக்கே ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க போல. எருமைக்கு பெருமை வேற.
என்னையா உணகுற?
ஆமா, annadurai அறிஞர் அண்ணான்னு ஏன் சொல்றாங்க சொல்லு?
ஏன் சொல்றாங்களா?
உங்க ஆளு டீயும் பக்கடாவும் வாங்கிட்டு வரதான் லாய்க்குன்னு அவர் அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டாரு போல.
நெக்கலு டீ கடைக்காரன் மோடி ஆளு தானே நீனு.
ஐயோ, அவரு டீ வித்தாலும் நேர்மையான ஆளையா, உங்களை மாதிரியா ஊரடிச்சு உலையிலையா போட்டாரு?
ஏய்.
விடுனே விடுனே, கோச்சிக்காதனே, சின்ன பையன் ஏதோ சொல்லிட்டேன்.